வணக்கம் madurai மக்களே, இன்றைக்கி நம்ம madurai job updatesன்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசைனர் கம் அட்மின் கேட்டிருக்காங்க. இவங்க என்ன மாதிரியான கம்பெனி பார்த்தீங்கன்னா டிஷர்ட் இது ரிலேட்டடான கார்மெண்ட்ஸ் கம்பெனி. அவங்களுக்கு ஃபோட்டோஷாப் தெரிஞ்ச மாதிரி ஒரு கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் அட்மின் ஒர்க் பேசிக்காக எக்ஸலு, கால்ஸ் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது இந்த மாதிரி ஒர்க்கும் இருக்கும். டைமிங் வந்து 9:30லேருந்து 6 o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி 12,000லேருந்து 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா madurai யில் இருக்க உரங்காம்பட்டியில் வரும். அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோலுக்கு கேட்டிருக்காங்க. இது லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா madurai Kalavasal bypass கிட்டே இருக்க பிபி சாவடியில். இவங்க என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஹெர்பல்ஸ் ப்ராடக்ட் ரிலேட்டடான manufacturing company. BSc chemistry, MSc chemistry, biotechnology இந்த குவாலிஃபிகேஷன் தான் வேணும். ஏதாச்சும் ஃபுட் ப்ராடக்ட் அல்ல ஃபார்மா ரிலேட்டடான குவாலிட்டி செக்கிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 16 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. டைமிங் நார்மலான டைமிங். அடுத்த ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி பாய். இது என்ன ப்ராடக்ட் டெலிவரி பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். டென்டல் ஓரியன்டான ப்ராடக்ட் தான். டைமிங் வந்து 10 to 8 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தல்லாகுளமில் இருக்குது. நம்ம போய் டெலிவரி பண்ணுறது கஸ்டமருக்கு போய் டெலிவரி பண்ணிவிட்டு வர மாதிரி இருக்கும். சேலரி 12,000 ப்ளஸ் பெட்ரோல் அலவன்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த டெலிவரி ஜாபுக்கு குவாலிஃபிகேஷன்லாம் தேவையில்லைங்க. வண்டி அண்ட் லைசன்ஸ், வண்டி நல்லா ஓட்ட தெரிஞ்சு madurai யில் ஏரியா தெரிஞ்சிருந்தாலே போதும், இந்த ஜாப் உங்களுக்குனே சொல்லலாம். அடுத்த ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா marketingexecutive. அதே டென்டல் ப்ராடக்ட் கம்பெனியில் தான் marketingexecutive கேட்டிருக்காங்க. நீங்கள் யாரை போய் விசிட் பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா டென்டல் ஹாஸ்பிட்டலில் விசிட் பண்ணி டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். எங்கெங்கே போகிறோன்னா madurai, Theni, Dindigul இந்த ஏரியாஸ்க்கெலாம் நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு மார்க்கெட்டிங்கில் 1 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். சேலரி 12,000 15,000 ப்ளஸ் அலவன்ஸ் இன்சென்டிவ்ஸ்லாம் தராங்க. இவங்களோட லொக்கேஷன் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai தல்லாகுளமில் இருக்குது. மேல் தாங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா beautician க்கு கேட்டிருக்காங்க. இது ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணலாம். பார்ட் டைம் மாதிரி தாங்க வரும். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 3 o'clock and 3 o'clockலேருந்து 8 o'clock ரெண்டு டைமிங் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா காளவாசல் பைபாஸ் சைடு இருக்கு இல்லையா, பொன்மேனி எஸ்எஸ் காலனி, அந்த சைடு வருதுங்க. சேலரி வந்து 6,000 தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் then leave எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சண்டேஸில் இருக்காது, சண்டே சாட்டர்டேஸில் இருக்காது. வீக்லி ஒன்ஸ் மண்டேலேருந்து தேர்ஸ்டேக்குள்ளே லீவ் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. madurai யில் போகிற jobupdates பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா NRG ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் மக்களே.